ஸ்ரீவைகுண்டம் கைலாசநாதர் கோயில் வெளிப்பிரகாரத்தை சுற்றி முழங்கால் அளவிற்கு தேங்கி நிற்கும் மழைநீரால் பக்தர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. மூன்றாவது நாளாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக இந்த மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் நீரானது, வெள்ள நீரானது தேங்கி இருக்கிறது. இந்த நிலையில நவ கைலாயங்களில் ஆறாவது ஸ்தலமாக விளங்கக்கூடிய சனி ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் கைலாசநாதர் ஆலயத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறும் தரிசித்து வருகின்றனர். இந்த நிலையில ஆலயத்தினுடைய வெளிப்பிரகாரத்தை சுற்றி இடுப்பளவிற்கு சுமார் 3 அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கி இருப்பதால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவிலை சுற்றி வர முடியாத நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் அந்த கோயிலுக்குள் வரும்பொழுது பாதை தெரியாமல் தவறி விழுந்து காயம் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதாகவும் உடனடியாக இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பக்தர்களும் அந்த பகுதி மக்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். கோவில் நிர்வாகம் தரப்புல இது குறித்து கேட்டபொழுது 2 ராட்சத மோட்டார்கள் மூலம் தண்ணீரானது, அந்த மழை நீரானதை வெளியேற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் மழையின் அளவு குறையும் பட்சத்தில் நீர் என்பது வெளியேற்றப்பட்டு முற்றிலுமாக வெளியேற்றப்படும் எனவும் கோயில் நிர்வாகம் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.